Six to tenth சமூக அறிவியலிருந்து முக்கியமான ஆயிரம் வினாக்கள் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து பார்ட் த்ரீ. ஃபர்ஸ்ட் கொஷின், சீன நாகரிகத்தின் காலம் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு பொதுவாண்டு முன். சிந்து சமவெளி நாகரிகத்தோட காலம் வந்து த்ரீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட். எகிப்து நாகரிகத்தோட காலம் வந்து த்ரீ தௌசண்ட் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் ஹண்ட்ரட். மெசபட்டோமியா நாகரிகத்தோட காலம் வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் பொதுவாண்டு முன். செகண்ட் ஒன், ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் விவரித்தது யார்? Answer option B Charles Masson. இவரோட புக்கில் தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஹரப்பாவை மென்ஷன் பண்ணியிருப்பார். தேர்ட் ஒன், இந்திய தொல்லியல் துறை எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? Answer option B eighteen sixty one. இந்திய தொல்லியல் துறையோட தலைமையகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நியூ டெல்லியில் இருக்குது. இதோட ஃபர்ஸ்ட் நில அளவையாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Alexander Cunningham. Fourth one, Sindhu சமவெளி நாகரிகத்தின் பரப்பளவு என்ன? ஆன்சர் ஆப்ஷன் டி பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர். லெவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் வந்து பதினஞ்சு லட்சம் சதுர கிலோமீட்டர்னு கொடுத்துருப்பாங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தில் வந்து டோட்டலாக ஆறு நகரங்கள் இருந்தது, டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் கிராமங்கள் இருந்தது. நெக்ஸ்ட் கொஷின், பெருங்குளம் எங்கு உள்ளது? Answer option A Mohenjodaro. இந்த பெருங்குளத்தில் வந்து படிக்கட்டுகள் வந்து வடக்கு அதுக்கப்புறம் தெற்குல இருக்கும். நெக்ஸ்ட்டு அறைகள் வந்து மூணு பக்கங்கள் இருக்கும். உங்களோட கொஷின் வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தில் வந்து கப்பல் கட்டும் தளம் வந்து எந்த இடத்துல இருந்தது? ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்க.